எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க தேவயானி பேசுறேன். 2002ஆம் ஆண்டுல ரிலீஸ் ஆன ஃபிலிம் அழகி. அந்த ஃபிலிம் மறுபடியும் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 22 வருஷமா கழிச்சிட்டு Re-Release ஆக போகுது உங்களுக்காக. அழகி ஃபிலிம் ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டிங் ஃபிலிம். இந்த ஃபிலிம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நிறைய ஃபிலிம்ஸ் இந்த ஸ்டைல்ல வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்கூல்ல நம்மளோட முதல் காதல், ஹை ஸ்கூல்ல, இதெல்லாம் வந்து I think it started from Azhagi only. And பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஃபிலிம் ஏதோ ஒரு வகையில வந்து பாதிச்சிருச்சு. ஸ்பெஷலி என் ஹஸ்பண்ட்க்கு இந்த அழகி ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும், என் அப்பாவுக்கும் வந்து அழகியோட சாங்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். என் பப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரசிச்சு அந்த, ஏன்னா அது அப்படி ரொம்ப ரொம்ப மெலோடியஸா இருக்கும். எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது, எனக்கு கல்யாணம் ஆனதப்புறம் நான் முதல் சைன் பண்ண தமிழ் படம்னு சொன்னா அது அழகிதான். டைரக்டர் தங்கர் பச்சான் சார் கூட நான் ஏற்கனவே நிறைய படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். வெரி வெரி ஹார்ட் ஒர்க்கிங் கேமராமேன்னு சொல்லலாம், and a very very good director. அழகி படத்துல நடிக்க சொல்லி அவர் வந்து எனக்கு கதை சொல்லி, இந்த படம் நீங்க கண்டிப்பா பண்ணணும்னு சொல்லி சார் வந்தாரு. ரொம்ப அருமையான ஒரு லவ் ஸ்டோரியா இருந்தது அழகி. இந்த படத்துல வந்து காஸ்டிங்னு சொன்னா எனக்கு அருமையான காஸ்ட் இந்த ஃபிலிம்ல. Like Parthiban sir is there, and then Nandita Das ma'am is there, and I am playing the wife's role, and Vivek sir and நிறைய நிறைய பிரமிட் நட்ராஜன் சார், இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் இந்த ஃபிலிம்ல நடிச்சிருக்காங்க. எனக்கு என்னோட இதுல வந்து என்னோட கரியர்ல பாத்தீங்கன்னா அழகி ஃபிலிம் வந்து ஒரு முக்கியமான ஃபிலிம்.